கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் பலியானது தொடர்பாக ஒரு பகீர் வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. திரு விஜய் அவர்களுடைய வீடியோ. ஷி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மனுஷனா நீ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. துளியும் பொது வாழ்விற்கு அரசியல் வாழ்விற்கு தகுதியற்ற ஒரு மனிதனை தமிழ்நாடு முதன்முறையாக பார்க்கிறது. இவரை விட ஆபத்தானவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு அட பரவாயில்லப்பா, அவங்கெல்லாம் எவ்வளவு பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு விஜயனுடைய அந்த பகீர் வீடியோ. என்னங்க, எப்படிங்க ஒரு மனிதரால் இப்படி பேச முடியுது? கேவலத்தோட உச்சம். கேவலம்னா கேவலம் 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 கேவலத்தோட உச்சமா பேசி வச்சிருக்கிறார். அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போகிறோம். கனத்த இதயத்தோடு நான் இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி நாள் என்னாச்சு? இப்ப வர்றாரு விஜய் மெதுவா, நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்து வந்தீங்களா சார்? வந்து என்ன பேசுறீங்க? ஏ மனசாட்சி கிடையாதையா? உங்களை பார்க்கத்தானே அத்தனை பேர் வந்து செத்தான். குறைந்தபட்சம் என்ன சொல்லணும்? ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு எது சொல்லுங்க? ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. அஞ்சு நிமிஷம் ஒரு கூட்டத்துக்கு, இப்ப நாங்க பொதுக்கூட்டம் போறோம், ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ காலதாமதம் ஆயிடுத்து. எங்களுக்கு முன்னாடி அங்க மக்கள் வந்து காத்துட்டாங்க, காத்திருந்தாலோ அல்லது எங்களுக்கு முன்பாக தலைவர்கள் வந்திருந்தாலோ பதறி போய் ஓடி போயிடணும்னு சொல்லுவோம். தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று பத்து வாட்டி மன்னிப்பு கேட்போம். ஆனா நீங்க நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க, கிளம்பி போச்சுன்னு இங்க வந்துட்டீங்க. எங்க பனையூருக்கு வந்துட்டீங்க. வந்துட்டு இன்னைக்கு சாவகாசமா நீங்க வந்து கேமரா லைட் எல்லாம் வச்சு டைரக்டர் வசனம் எழுதி கொடுத்துருக்காரு. நீங்க அந்த வசனத்தை வாசிக்கிறீங்க. என்னன்னு வாசிக்கிறீங்க? என்னன்னு வாசிக்கிறீங்க? எங்களுக்கு கொடுத்த இடத்தில் தான் நாங்கள் பேசினோம். எல்லா இடத்திலும் இதுபோல் மற்ற இடங்களில் எல்லாம் நடக்கவில்லை. கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது? விஜய் கேட்கிறார், கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா சொல்றாரு, சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன டைரக்டா பழி வாங்குங்க. யோ சினிமா இல்லையா இது? இதெல்லாம் சினிமா டைலாகா? இன்னும் சினிமா புத்தியிலே இருந்தா போய் சினிமால நடிச்சு தொலை. ஏன் மக்கள் உயிர் எடுக்கிற வந்து? ஆனா உள்ளபடி நான் உண்மை சொல்றேங்க, ஸ்டாலின் அவர்கள் மீது எனக்கு வருத்தம், கோபம். அவர் என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, முதலமைச்சர் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, ஸ்டாலின் அவர்கள் மீது எனக்கு வருத்தம், கோபம். இவ்வளவு தூரம் எல்லாம் நாகரிக அரசியல் பண்ணாதீங்க சார். நீங்க அதீத நாகரிகம், உங்க நாகரிக, நீங்க ஒரு நாகரிக அரசியல் பண்றீங்கல்ல, அந்த நாகரிக அரசியலுக்கு தகுதியானவர்கள் இங்க இருந்தா பரவாயில்ல. அப்படி யாரும் இங்க இல்ல. இந்த காந்தியடிகள் சுடப்பட்ட போது சொல்லுவாங்க, ஏன்னா வெள்ளக்காரன் இருக்க வரைக்கும் காந்தியை உயிரோட தாண்டா விட்டுருந்தான், கோச்சே சுட்டுட்டாங்கன்னா கோச்சே போய். அந்த மாதிரி இங்க நீங்க நாகரிகமா இருந்தா மட்டும் போதாது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இவனுங்களெல்லாம் அன்னைக்கே பிடிச்சி உள்ள வச்சிருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும்.
நீங்க ஜனநாயகம், பண்பாடு, பாரம்பரியம், பெரியார், அண்ணா, கலைஞர், நாகரிக அரசியல் நீங்க நினைச்சு பக்குவப்பட்ட ஒரு மனிதராக நீங்க பக்குவப்பட்ட ஒரு அரசியல பேசுறீங்கல்ல, அதுக்கு துளியும் தகுதி இல்லைன்னு நிரூபிச்சிட்டால இன்னைக்கு அவன். நேத்து சிஎம் உடைய காணொலி வருது, என்னன்னு வருது? நேற்று மாண்புமிகு முதலமைச்சருடைய காணொலி வருது, என்னன்னு? எங்கேயாவது ஒரு இடத்துல விஜயை குறைச்சு பேசியிருப்பாரா, தாக்கி பேசியிருப்பாரா, இதை அரசியலாக்க பார்த்தாரா? என்ன சொன்னாரு? தெளிவா சொல்றாரு, இல்லைங்க, எந்த ஒரு தலைவருமே தன்னுடைய தொண்டர்கள் இறந்து போவதை விரும்ப மாட்டார்கள். இது விஜயினுடைய சதின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அவருக்கு? அவர் அப்படியா பேசினாரு? இல்ல, உண்மையான முடிவுகள் ஒரு ஒரு அரசு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கு. ஒரு நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கோம். விசாரித்து சட்டம் ரீதியாக சட்ட ரீதியாக ஆதாரங்களோடு விசாரணை கமிஷனுடைய முடிவுகள் வெளியே வரட்டும். வெளிவந்த பிறகு நாம அதை பத்தி பேசுவோம். வதந்திகளை எந்த பக்கத்துல இருந்து யாரும் பரப்பாதீங்க. விஜய் தான் காரணம்னு பரப்பாத, இது திமுக தான் காரணம்னு பரப்பாத, அவர் காரணம் இவர் காரணம், எந்த விதமான வதந்தியை பரப்பினாலும் தப்புதான். வதந்தி பரப்பாதீர்கள். அமைதியை நிலைநாட்ட எல்லோரும் உதவுவோன்னு ஒரு பக்குவமா ஒரு வீடியோ போடுறாரு. நீ இன்னைக்கு வந்து என்ன பேசுறீங்க? துளியும் பக்குவமின்றி. ஐய, நான் நினைச்சதை விட ஆபத்தானவரா இருக்காருங்க விஜய். பேராபத்து இருப்பது. நீங்க என்ன கேட்டாரு திரு விஜய் அவர்கள்? நான் நான் கட்டுப்படுத்திட்டு பேசுறேன், வாயில ஒருமை வருது, ஒருமையில அவ்வளவு கோபம், ஒருமையை கட்டுப்படுத்திட்டு பேசிட்டு இருக்கிறேன் கண்ட்ரோல்ல. என்ன பேசினாரு? கரூரில் மட்டும் எப்படி ஏன் இப்படி நடந்தது? அப்புறம் மதுரையில ஒரு பையன் செத்து போனானே, அது எங்க? மதுரையும் கரூர் தானா? கோத்தகிரியை சேர்ந்த ஒரு இளைஞன் உங்களுடைய மதுரை மாநாட்டில மூச்சு திணறி உயிரிழந்தானே, செத்தானா இல்லையா? அந்த பையன் சாவுக்கு யார் பொறுப்பு? அதுக்காவது நீங்க பொறுப்பெடுப்பீர்களா? நாமக்கல் நாமக்கல் முடிச்சுட்டு தானே இங்க கரூர் போனீங்க. நாமக்கல்ல நாற்பது பேர் மயங்கி விழுந்தான், நாலு பேர் சீரியஸ். நல்வாய்ப்பு, யாரும் உயிரிழக்கவில்லை. நாமக்கல்ல யாராவது செத்து இருந்தா அதுக்கு யார் பொறுப்பு? நல்வாய்ப்பாக நாமக்கல்லில் யாரும் மரணம் நிகழல, அந்த அளவுல நிம்மதி, ஆறுதல். ஆனா நாற்பது பேர் மயங்கி விழுந்து அங்கேயும் என்ன ஆனா சீரியஸ் ஆனா. அப்ப நாமக்கல்லையும் இதே கூத்து நடந்துச்சு. விக்கிரவாண்டியில நானூறு பேர் மயங்கி விழுந்தான். விக்கிரவாண்டியில எத்தனை பேர்? நானூறு பேர். நல்வாய்ப்பு, நல்ல வேளை உயிர் பலிகள் இல்லை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சொல்லட்டுமா? விக்கிரவாண்டியிலையும் மதுரையிலையும் மாநாட்டுல உயிர் பலி, மதுரையில ஒரே ஒரு உயிர் பலி, விக்கிரவாண்டியில உயிர் பலி குறைவு. காரணம் என்னன்னா பெரிய கிரவுண்டு, பெரிய கிரவுண்டுங்கிறதுனால கொஞ்சம் தப்பிக்க முடிஞ்சது. இது ரோடு, நீ ரோட்ல தான் கேட்ட.
மனசாட்சி வேண்டாம். அதனாலதான் நாற்பது பேர் மயங்கி விழுந்தாங்க. எங்க நாலு பேர் சீரியஸ் நாமக்கல்ல, அதுவும் ரோடு. இன்னைக்கு கொஞ்சமும் கூச்சமின்றி ஒரு மனிதனால் வந்து இப்படி பேச முடியுதுங்க. எனக்கு கேட்ட எனக்கு கொடுத்த இடத்துல தான் நான் பேசினேன். நான் என்ன கேட்கிறேன், காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி உங்ககிட்ட வந்து சொன்னாரா, சார் கூட்டமா இருக்கு சார், ஐம்பது மீட்டர்லயே நிப்பா, ஐம்பது மீட்டருக்கு அந்த பக்கமே நின்று பேசிடுங்க சார், அங்க உள்ள போக முடியாது சார். நான் தவெக தற்குறின் வாயில வருது வந்து அடக்கிட்டு பேசுறேன். ஏன்னா என் வார்த்தைகளை நமக்கு கண்டன் போய் சேரணும், நியாயம் போய் சேரணும், அதுக்காக சொல்றேன். வார்த்தையை கட்டுப்படுத்திட்டே பேசுறேன். தவெக தற்குறிகளுக்கு நான் கேட்கிறேன், ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு, ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது தப்பு, ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததுனால கூட்டம் விலகி வழிவிட்டது, கூட்டம் விலகியதால் தான் மூச்சு திணறல் ஏற்பட்டதுன்னு ஒரு கதை சொல்றேன் இல்லடா. ஏண்டா அப்புறம் என்ன எதுக்குடா அவ்வளவு கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸை விட அந்த பஸ் பெருசு, ஆம்புலன்ஸுக்கு விலகி வழிவிட்டதுக்கே அந்த ஆம்னி பஸ், அந்த ஆம்னி வேணும் ஆம்புலன்ஸ், அதுக்கு விலகி வழிவிட்டதுக்கே சிக்கல்னு பேசுறிய. இவ்வளவு பெரிய பஸ் அந்த கூட்டத்தை விலக்கிக்கிட்டு உள்ள வருதே, அது கூட்டம் நெரிசல் தானே, அது மூச்சு திணறும்ல. எல்லாரும் ரோட்ல இருக்கான், அவ்வளவு பேர் இப்படி ரோட்ல இருக்கான். ரோட்டை அந்த அந்த கூட்டத்தை, மனித கூட்டத்தை ரெண்டா பொளந்து விஜயோட மஞ்ச கலர் பஸ் உள்ள வருது. அப்ப மூச்சு திணறல் ஏற்படுமா ஏற்படாதா? அப்ப போலீஸ்காரர் போய் சொல்றாருல, எப்பா இம்மாம் பெரிய பஸ் அங்க தூக்கிட்டு போனேன்னா மூச்சு திணறல் ஏற்படும், இங்கே நின்னு பேசி தொலை, அதெல்லாம் கிடையாது, நான் அங்கதான் போய் அப்படின்ட்டு வந்து எல்லாம் கூட்டத்தை விலக்கிட்டு, அதை ஏன் எவனும் பேச மாட்டேங்கிறேன்? கூட்டத்தை விலக்கிட்டு அந்த பஸ் உள்ள வருது. உள்ள வரும்போதே பொத்து பொத்துன்னு மயங்கி விழுந்துட்டான். இப்ப இது எதற்குமே முதல்ல பொறுப்பு எடுக்கணுங்க. Tamil Kelvi சொந்தங்களின் சந்திப்பு ஒன்றை நாங்க நடத்தினோம். அந்த சொந்தங்களின் சந்திப்புக்கு அதுக்கே நாங்க எவ்வளவு திட்டமிட்டு நடத்தணும் தெரியுமா? முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணுங்க, எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்றீங்க? நான் மாஸ் ஹீரோலாம் கிடையாது, ஆனாலும் ஒரு சிறிய நிகழ்வை நடத்துறதா இருந்தா கூட அவ்வளவு தெளிவா திட்டமிட்டு நடத்தணுங்கிறதுக்கு சொல்றேன். சொந்தங்களின் சந்திப்பை நடத்துகின்ற பொழுதே எத்தனை பேர் வருகிறீர்கள், அதுல வெஜிடேரியன் எத்தனை பேரு, நான் வெஜிடேரியன் எத்தனை பேரு, யாரிடமும் ஒத்த ரூபா காசு வாங்காம வர்ற வருகிறவர்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும், தண்ணீர் கொடுக்கணும் என்ற முறையான ஒரு புரிதலோடு எல்லாரையும் ஒன் அண்ட் ஒன் கான்டாக்ட் பண்ணி மிகச்சரியாக அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு முடிச்சோம். Tamil Kelvi சொந்தங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சின்ன ஆர்கனைசேஷன் நாங்க இதை பண்றோம். அப்ப இவ்வளவு பெரிய கட்சி வச்சுட்டு இத்தனை பல்லாயிரம் கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு இன்னைக்கு நீதிமன்றம் அதான் கேட்டுச்சு. இன்னைக்கு நான் எழுப்பின கேள்வி, நான் தொடர்ச்சியா தமிழ் கேள்வியில் எழுப்பிட்டு இருக்கிற கேள்வி இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டுருச்சு. நீங்க ஏன் ஒரு திடல் மாதிரியான இடத்துல நீங்க வந்து நிகழ்ச்சி நடத்தலன்னு கேக்குறாங்க. நீ அப்படித்தானே கேட்டிருக்கணும். திடல் மாதிரியான நிக இட இடங்களில் நிகழ்ச்சி நடத்தினால் கூட்டம் குறைவா தெரியும் உங்களுக்கு. ஜட்ஜ் ஐயா உங்களுக்கு புரியல, கூட்டம் குறையா தெரியும் உங்களுக்கு, அதான பிரச்சனை. உங்களுக்கு கூட்டம் நிறைய தெரியணும். அந்த கூட்ட வெறி அதுதானே இன்னைக்கு இத்தனை பேரை செத்து இருக்கு, பழி வாங்கியிருக்கு. அப்போ ஒரு ஒரு திடலில் ப்ராப்பரா சேர் போட்டு இருக்கை போட்டு வந்து பேசிட்டு போய் தொலை, யாரு கேட்க போறா?
எவ்வளவு தூரம் இன்றைக்கு. இதோட கொடுமை என்ன தெரியுமா? இதோட கொடுமை, விஜய் தரப்பு வக்கீல், தவெக வக்கீல், ஒரு வக்கீலுக்கான அறிவு குறைந்தபட்சம் இருக்க வேண்டாமா? ஒரு வக்கீல் வந்து பேசுறாருங்க, என்னன்னு, ஒரு வழக்கறிஞர், நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த வக்கீல் கேக்குறாரு, இவங்கெல்லாம் உள்ளபடியே இந்த கூட்டத்துல செத்தவங்களா வேற எங்கேயா இருந்தா பாடியை கொண்டு வந்து போட்டீங்களான்னு கேக்குறான். என்ன செய்யறது, என்ன செய்யறது, எப்படி இப்படி பேச மனசு வருது? அந்த கூட்டத்துக்கு போனவங்க ஒவ்வொருத்தரும் ஆமாங்க, அவங்க சொல்றாங்க, இந்த கூட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, என் பையன் போனாங்க, என் மருமக போனாங்க, என் பொண்டாட்டிய பிள்ளைய தூக்கிட்டு போகாதேன்னு சொல்லி ஒரு கணவன் அழுறான். ஒவ்வொருத்தரும் செத்து போயிட்டான்னு சொல்லி அழுறவன்லாம் அப்படிதான் அழுறான். போகாதேன்னு சொன்னனே கேட்டியா, போகாதேன்னு சொன்னனே கேட்டியான்னு அழுறான். வக்கீல் என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் அங்க போனவங்களே இல்ல, எங்கேயோ. ஏய் என்னடா எல்லாருமே மரகலந்து தான் அலையிறீங்களாடா அத்தனை பேரும்? அறிவுங்கிறது அரைவிழுக்காடு கூட யாருக்குமே கிடையாதாடா? இல்ல தலைவர்ல இருந்து தொண்டை வரைக்கும் இப்படி இருந்தா தமிழ்நாடு எப்படிடா தாங்கும்? எப்படி தாங்கும்? எந்த அறிவும் மற்ற ஒரு சமூகமாக இருந்தீங்கன்னா ஐயோ உண்மையிலே பயமா இருக்குங்க தமிழ்நாட்டை நினைச்சு. எனக்கு சீரியஸா பயமா இருக்கு. இவர்கள் எனக்கு இவங்க இந்த இந்த இது எல்லாத்த விட இவங்க பிஹேவ் பண்ற விதம் இருக்குல்ல, ரொம்ப பேராபத்து. நம்ம நம்ம பக்கத்துல எல்லாம் எவன்லாம் இருக்க முன்னாடி எவனா தீவிரவாதி இருப்பானான்னு பார்த்து பயப்படணும். இப்ப எவனா தாவேக்காரன் கூட இருக்கானான்னு பார்த்து பயப்பட இடத்துக்கு ஆக்கிட்டான். ஏன்னா என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது. இப்படி யோசிக்கிறவன் சிந்தனையால சொல்றேன், இவ்வளவு தூரம் எப்படி நீங்க நீங்க கற்பனை பண்ண முடியாது. வேற ஒரு உலகத்துல வாழ்றான் அவன். என்ன மாதிரி இங்க எம்ஜிஆர் இருந்தார், கலைஞர் இருந்தார், அண்ணா இருந்தாரு, ராஜாஜி இருந்தார். கலைஞருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அவ்வளவு பிரச்சனை. எப்படியெல்லாம் யாரும் மலிவான மலிவான அரசியல பண்ணதில்லை. சிஎம் சார் நான் நேரா என்னை வந்து எதை வேணாலும் பண்ணுங்கன்னா இது என்னது இது? சினிமா வில்லனா இல்லையா சண்டை கூப்பிடுற? சினிமால தான் அந்த தங்கச்சியை தூக்கிட்டு போயிருவான் இல்ல, என் தங்கச்சியை விட்டுரு, என்ன என்ன வேணாலும் பண்ணு, டேய் வாடா அப்படின்னு சண்டை. அப்படியே அந்த சினிமா ஹீரோ மாதிரியே டைலாக் பேசி தொலைதா என்னடா பண்றது இது? ஷை. நீ நீதிமன்றம் சில முக்கியமான கேள்வியை கேட்டிருக்குது, ரொம்ப முக்கியமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்னன்னு, வார விடுமுறை காலாண்டு விடுமுறை நாளில் எப்படி குறைந்த எண்ணிக்கையில் வருவார்கள் என்று கணித்தீர்கள்? அதுக்கு முன்னாடி தவெக தரப்பு சொல்லுது என்னன்னு, ஐயா கூட்டம் கம்மியா வரும் நாங்க நினைச்சோம் ஐயா, கூட்டம் கம்மியா வரும் நினைச்சாங்களாம். நீதிபதி கேட்கிறாரு, எப்படி நீ நினைச்ச? காலாண்டு லீவு, வார விடுமுறை, விஜயை பார்க்க குழந்தைகள் கண்டிப்பாக வருவார்கள், அதற்கு தகுந்த இடத்தை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். எடப்பாடியை பார்க்க வருவது கட்சி கூட்டம், விஜயை பார்க்க வருவது அனைத்து தரப்பினரும் வருவார்கள். ஜட்ஜையா சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அப்புறம் நாங்க மூணு இடம் கேட்டோம் ஐயா, அந்த இடத்த தர்றேன்னு சொன்னதுக்கு ஜட்ஜையா சொல்லியிருக்காரு, நீ கேட்ட மூணு இடமுமே போதுமானது இல்லைன்னு இருக்காரு. எங்கேயா பெரிய கிரவுண்டை கேட்டு நடத்திட்டு போங்கிறாரு. என்ன ஐய தமிழ் சமூகமே ஒரு கோடு போடுங்க, உங்க மனசாட்சிக்குள்ள ஒரு கோடை போடுங்க. குறைந்தபட்ச அறிவும் குறைந்தபட்ச சிந்திக்கும் மனிதராக நீங்கள் இருந்தால் கோட்டுக்கு இந்த பக்கம் வந்துருங்க. That means Vijay ஆதரவு நிலைக்கு போயிடாதீங்க, தவெக நிலைக்கு. தவெக நிலைக்கு உங்க வீட்டுல தவெக ஆதரவு நிலைப்பாட்டில் உங்கள் வீட்டில் யாரேனும் இருப்பார்களே என்று சொன்னால் உடனடியாக, நான் மிகைப்படுத்தல, கேலிக்கு சொல்லல, கிண்டலுக்கு சொல்லல, உங்க வீட்டுல ஒருத்தனா சொல்றேன், தயவு செய்து உடனடியாக அந்த பிள்ளையை நல்ல மருத்துவரிடம் அழைத்து சென்று கவுன்சிலிங் கொடுங்க. கேலி கிண்டலுக்கு சொல்லல, வே சிரிப்புக்கு சொல்லல, வேதனையில சொல்றேன். அந்த குழந்தை ஒரு பெரும் நோய்க்கு அந்த நீங்க நீங்க தவெக ஆதரவு மனநிலையில உங்க வீட்டுல யாராவது இருந்தா போய் முதல்ல கவுன்சிலிங் பண்ணுங்க. பேராபத்து. ஓட்டா போடுறது வேற, நான் நீ அவனுக்கு ஓட்டு போட்டு போடா அதுக்குள்ள போகிற வாக்கு அரசியலுக்குள்ளே பேசலாம். நான் திருப்பி சொல்றேன், திமுக அதிமுக பாஜக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அந்த வாக்கு அரசியலுக்குள்ள வரல. இந்த அரசியல் பேராபத்தான அரசியல். இன்னைக்கு விஜய் பண்ணியது மிக மிக கேடுகட்ட கேவலமான மலி மலினமான அரசியல். நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு வீடியோ சான்று சொல்றேன். விஜய் வருகின்ற பொழுதே இதுக்கெல்லாம் விஜய் பதில் சொல்லணும். விஜய் வந்து அந்த கூட்டத்துக்குள்ள நின்று பேச ஆரம்பிக்கும் போது அந்த பவுன்சர்ஸ் எழுந்து போய் விஜய்கிட்ட, I think ஹிந்தியில நினைக்கிறேன், கீழே வந்து சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போட்டாங்க, சொல்றாங்க என்னன்னு, கீழே மயங்கி விடுறாங்க, டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு. உடனே அவர் வந்து டாக்டர் பிரதீப்போ ஏதோ பேர் சொல்றாரு, அவரை கூப்பிடுங்கிறாரு. அவங்களுடைய டாக்டர், அவங்க ஒரு மெடிக்கல் டீம் இருக்கு, அவரை உடனே வர சொல்லுங்கிறாங்க. கீழே மக்கள் பொத்து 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 பொத்துன்னு மயங்கி விழுந்ததை இவர் தான் போய் சொல்றாரு. பவுன்சர்ஸ் போய் சொல்றாங்க. பவுன்சர்ஸ் போய் சொன்ன பிறகு அவர் கேட்கிறாரு, இப்ப நான் எப்படி பேசலாமா, தொடர்ந்து பேசவா, நிறுத்தட்டுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு அப்புறமும் பேசுறாரு. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தெளிவா சொல்றாரு, எங்களை ஆம்புலன்ஸ் அங்க நிப்பாட்டி வச்சது அவங்க தான், இந்த மாதிரி விஜய் வராருங்க, கொஞ்சம் ஆம்புலன்ஸ் திடீர்னு யாருக்கா ஏதாச்சுன்னா ஆம்புலன்ஸ் தேவைப்படும், நீங்க நில்லுங்கன்னு சொன்னாங்க. ஆம்புலன்ஸ் வந்துச்சுங்க, நாங்க நிப்பாட்டினோம். விஜய் கொடியை முன்னாடி கட்டி விட்டாங்க, ஏன்னு கேட்டோம். இல்ல அப்பதான் விஜய் கொடி கட்டின ஆம்புலன்ஸ்னா தான் உள்ள விடுவான், நம்ம ஆம்புலன்ஸ் விஜய் ஆம்புலன்ஸ் சொல்லு, தளபதி ஆம்புலன்ஸ்னு சொல்லு, அப்பதான் உள்ள விடுவானுங்க. அந்த அளவுக்கு அறிவு இருந்திருக்கு புஸ்ஸி ஆனந்துக்கு, பரவாயில்ல. இந்த கூட்டம் இல்லைன்னா அந்த ஆம்புலன்ஸ் நீ கொடியை கட்டாம போனா ஆம்புலன்ஸ் டிரைவரை கடிச்சு தின்றுப்பான். பரவாயில்ல, புஸ்ஸி ஆனந்த நான் பாராட்டுறேன், அந்த அளவு அறிவோட சிந்திச்சிருக்காரு ஆளு. தெரியும்ல, இந்த கூட்டத்துக்குள்ள தானே இருக்காரு. அப்ப விஜய் கொடி கட்டினதுனாலதான் அந்த ஆம்புலன்ஸை உள்ளே விட்டுருக்கான், இல்லைன்னா இன்னும் பல பேர் செத்துருப்பான். இது எல்லாமே வீடியோ ஆடியோ ஆதாரங்களாக வெளியில் வந்த பிறகும் ஃபேக் நியூஸ் பரப்புற மாதிரி வதந்திகளை பரப்புவது போல ஒரு ஒருத்தர் பேசுவார்னு சொன்னா ஃபேக் நியூஸ் வதந்தி பரப்புவோம் தெரியுமா? இப்ப பரப்பி கொஞ்சம் பேரை கைது பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், விஜயினுடைய ஒவ்வொரு நகர்வும் வீடியோவாக பார்க்கப்படும். விஜயினுடைய கூட்டத்துல இருக்கிற அத்தனை பேரும் கையில செல்போன் வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே தான் எடுக்கான், சுத்தி சுத்தி எடுக்கான். கூட்டத்திற்குள் அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றீல, எதுக்காவது ஒண்ணுக்கு ஒரு வீடியோ ஆதாரம் இருக்காதா? ஒண்ணுத்துக்கு கிடைச்சிருக்கும்ல ஒரு இடத்துலயா? அப்ப அவ்வளவு நீ என்ன செய்யற, கதை கட்டி சினிமால கதை கட்டுற மாதிரி கதை விடுற, கல்லை விட்டு எரிஞ்சிட்டாங்கிற, அதை இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், உள்ளுக்குள்ள பூந்து ஒரு ஒரு வீடியோ இருக்காதா? அவ்வளவு வீடியோ இருக்கு, அவ்வளவு ட்ரோன் பறக்குது, ஒரு ட்ரோன்ல அது சிக்கியிருக்காதா? ஆனா பொத்து பொத்துன்னு மக்கள் மூச்சு திணறி விழுவது எல்லா வீடியோவிலும் இருக்குது. மரக்கிளை ஒடிந்து ஒருத்தன் விழுறான், அவனுக்கு கீழே பத்து பேர் விழுறான், அந்த நெரிசல் இருக்குது. ஆனா இது எதையும் நம்ப மாட்டேன். நான் ஒரு அப்பா கேவலத்தோட உச்சம் இதெல்லாம். என்ன சொல்றதுன்னு தெரியல. கனத்த இதயத்தோடு சொல்லுகிறேன், நீங்க உங்க ஒவ்வொருவரையும் செக் செய்து கொள்ளுங்கள். நீங்க துளியூண்டு உங்களுக்கு விஜய் ஆதரவு மனநிலை இருந்துச்சுன்னா இமீடியட்டா மருத்துவரை பாருங்க. மிக ஆபத்தான ஒரு மனநிலைக்கு உங்களை அறியாம நீங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க அறிவு சார்ந்த அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு மனிதர்னு அர்த்தம். விஜய் ஆதரவு மனநிலையில இருக்கீங்கன்னா அறிவு சாரு சாராத அரசியல் மயப்படுத்தப்படாத தற்குறி கூட்டத்தில் நீங்கள் ஒருவர் என்று அர்த்தம். இமிடியட்டா மருத்துவரை பார்ப்பது நல்லது, இன்க்ளூடிங் விஜய் என்பதை சொல்லி கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.